அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் அல் ஃபுர்கானில் மஜீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: كمل من الرجال كثير ولم يكمل من النساء إلا أربع، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பெயரிலே அல்ஹம்துலில்லாஹ் பல வருடங்களாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மதரசா, இந்த மதரசாவுக்காக வேண்டி யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உழைக்கின்றார்களோ, இந்த மதரசாவிற்காக வேண்டி யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கின்றார்களோ, இந்த மதரசாவுக்காக வேண்டி மாதந்தோறும் யாரெல்லாம் சந்தா கொடுக்கின்றார்களோ, இன்னும் என்ன வகையிலெல்லாம் இந்த மதரசாவுக்கு உறுதுணையாக இருக்கிறார்களோ அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாவித சிறப்புகளையும் ஈருலக நன்மைகளையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் என்று துஆ செய்து கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே வ அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலை, உங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உபகாரம் செய்திருப்பது போல நீங்களும் உபகாரம் செய்யுங்கள். இதிலே பணப்பொருளாக இருக்கலாம், இல்முகளாக இருக்கலாம், நமக்கு இருக்கக்கூடிய அறிவுகளாக இருக்கலாம். எல்லாவற்றையுமே நமக்கு தெரிந்திருந்தால் நாம் மற்றவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறையிலே நமக்கு உபதேசிக்கிறார். ஒன்று, இந்த மதரசாவினுடைய பெயரை நாம் கேட்கும் போதெல்லாம் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஹஜரத் உம்முல் முஃமினீன் ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பெயர், அவர்களுடைய பெயரை எதற்காக வேண்டி வைத்தார்கள் என்பது தெரியாது. ஆனால் ஹதீஜா அம்மையாரை பற்றி நாம் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. ஹதீஜா அம்மையார் அவர்கள் அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைக்கு எந்த அளவிற்கு கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மதரசாவுக்கு ஹதீஜா அம்மையாருடைய பெயரை வைத்தது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சரிதான் என்பதாக நாமே நிச்சயமாக சர்டிபிகேட் கொடுப்போம்.
ஹதீஜா அம்மையார் அவர்கள் கடைசி நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மடியில படுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்கள் இருந்து கண்ணீர் வடிஞ்சு ஹதீஜா ரலியல்லாஹு தங்களுடைய கன்னத்துல விழுது. தொடச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகிறீர்கள்? ஏன் அழுகிறீர்கள்? உங்களை விட்டு நான் பிரிகிறேன் என்பதாக அழுகின்றீர்களா என்பதாக ஹதீஜா அம்மையார்கள் தன்னுடைய கணவனார் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஜாவே, நீ எந்த அளவிற்கு செல்வ சீமாட்டியாக இருந்தாய், எவ்வளவு சொத்துக்கள் வைத்திருந்தாய், உன்னுடைய இந்த கடைசி நிலையை நான் எண்ணி பார்க்கின்ற பொழுது என்னையும் மீறி என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்னாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பத்துல திருமணம் முடிச்சு கொஞ்ச நாளையில எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, பணக்கார பெண்ணை முகம்மது கல்யாணம் முடிச்சிட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பணத்துக்காக வேண்டிய திருமணம் முடித்திருக்கின்றார் என்பதாக எல்லோருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரு? ஹதீஜா அம்மையார் வந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை பத்தி தவறாக பேசுறாங்க, இதை இப்பொழுதே என்னுடைய சொத்துக்கள் அத்துணையையும் உங்களுக்கு நான் மாற்றி தந்து விடுகிறேன், என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி செலவு செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி செலவு செய்யுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து அன்னை ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்பத்திலேயே தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன பேசுவாங்க?
இங்க வா.
பணக்கார மாப்பிள்ளை என்பதாக உங்களை பேசுவார்கள், இனிமேல் உங்கள் மீது எந்த தவறான வார்த்தையும் வராது என்பதாக அப்பொழுதே தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையுமே வாரி கொடுத்தார்கள் அன்னை ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள்.
இன்னொன்னு யாரு?
எதற்காக வேண்டி? இஸ்லாமிய மார்க்கம் வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி, இஸ்லாமிய மார்க்கம் வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அருமை நாயகத்துடைய மடியில படுத்திருக்கிறாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. ஏன் அழுகுறீங்கன்னு கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எந்த அளவுக்கு செல்வ சீமாட்டியாக இருந்தீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையிலிருந்து வர்றாங்க. இந்த செய்தி சம்பவம் நமக்கு தெரியும். வருகின்ற பொழுது நடுக்கத்தினால், பயத்தினால் நடுக்கு நடுங்கிக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. வருகின்ற பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆறுதல் கூறியவர்களாக ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக ஏழு போர்வைகளை போத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். அதெல்லாம் நினைச்சு பார்த்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டு தன்னுடைய மனைவி அன்னை ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட சொன்னாங்க, இந்த அளவுக்கு செல்வ சீமாட்டியாக இருந்த நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு போர்த்தக்கூடிய கஃன் துணி கூட முழுமையாக வாங்குவதற்கு இந்த காசு இல்லைன்னு சொன்னார். அத்தனை செல்வங்களும் எதற்காக வேண்டி செலவு செய்யப்பட்டது? இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி. இன்று வானை முட்டிக் கொண்டிருக்கிறார். அன்னை கதீஜா ரலியல்லாஹு தங்கள் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தை சொல்லிட்டாங்க, இப்பொழுது உன்னுடைய உடலை போர்த்துவதற்கு கூட முழுமையான கஃன் துணி வாங்க கூட என்கிட்ட துட்டு இல்லையேன்னு சொன்னாங்க. ஹதீஜா அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? யா ரசூலல்லாஹ், இதற்காக வேண்டிய அழுகிறீர்கள் வேண்டாம், இன்னும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தோலை உரித்து உங்களுடைய காலுக்கு காலணியாக மாட்டிக்கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி உழையுங்கள் என்பதாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். அப்ப இந்த மதரசாவுக்கு ஹதீஜத்துல் குபரா என்று சொல்லக்கூடிய பெயர் வைத்தது மிகச் சரிதான். அன்னை ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இல்மிலேயும் இருந்தவர்கள். எப்படி சொத்துக்களை வாரி வழங்கினார்களோ அதுபோல இல்மிலேயும் அன்னை ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிக உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். செல்வ சீமாட்டி என்று சொன்னால் வியாபார நுணுக்கங்கள் உடையவர்கள், இல்மு அறிவிலே மிக கை தேர்ந்தவர்கள். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா வீட்டில் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சலாம் சொல்லி அனுப்பிய ஒரே ஒரு பெண்மணி அன்னை ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சலாம் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னார், என்னுடைய சலாமும் சேர்த்துக்கங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அனுமதி வாங்கிவிட்டு வீட்டிற்கு வருகிறார்கள். வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து சலாம் சொல்றாங்க. அப்படியா, அல்லாஹ் எனக்கு சலாம் சொன்னாரா, எவ்வளவு பெரிய பாக்கியம். பதில் கூறினார்கள். வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பதில் கூறினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யாருடைய கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களுக்கு தெரிவார்கள். ஹதிஜா அம்மையாருக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. வீட்டுல இருக்கிறாங்க. அப்படியா, எனக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சலாம் சொல்லி விட்டானா, பதில் கூறுகிறார்கள். கூறிவிட்ட ஹதீஜா அம்மையார் கேட்கிறார்கள், இப்பொழுது ஜிப்ரீல் நிற்கிறாரா? ஆம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு வலது தொடையிலே வந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். இப்பொழுது ஜிப்ரீல் பார்க்கிறாரா? ஆம், பார்த்து கொண்டிருக்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய இடது தொடையில வந்து உட்கார்ந்துக்கங்க. ஹதீஜா அம்மையார் சொல்றாங்க, வந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. இப்பொழுது ஜிப்ரீல் பார்க்கிறாரா? ஆம், பார்க்கிறார். அதற்கு பிறகு அன்னை ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தலையை லைட்டா விளக்குறாங்க, முடி வெளியே வருது.
வெளியே வந்த உடனே அதுக்கப்புறம் ஹதீஜா அம்மையா கேட்கிறாங்க, யாரும் சொல்லலாம் இப்ப ஜிப்ரீல் நிக்கிறாரா? இல்லம்மா, விரண்டு ஓடிட்டார், விரண்டு ஓடிவிட்டார். ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னார்கள், ஆம், நான் ஏற்கனவே படித்திருக்கிறேன், பெண்களுடைய முடி வெளியே தெரிந்தால் அங்கே வானவர்கள் இருக்க மாட்டார்கள். வெளியே மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ளேயும். இது நடந்த விஷயம் வீட்டுக்குள்ள. ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்த நபர் ஜிப்ரீல் தானா அல்லது வேறு யாருமா என்பதை எந்த அளவிற்கு நுணுக்கத்தோடு ஹதீஜா அம்மையார் அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே எடுத்து காண்பித்திருக்கின்றார்கள் பாருங்கள். இந்த அளவிற்கு இல்முடைய அன்னை ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய செல்வங்களையும் இந்த தீனுக்காக வேண்டி, தன்னுடைய இல்மையும் இந்த தீனுக்காக வேண்டி அர்ப்பணித்த காரணத்தினால்தான் ஹதீஜா அம்மையார்கள் இந்த அளவிலேயும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகும் அவங்களுடைய மனைவிமார்களிலேயே ரொம்ப ஞாபகம் வச்சுட்டு அடிக்கடி ஞாபகப்படுத்துறது ஹதீஜா அம்மையார்கள் தான். எந்த அளவுக்கு சொன்னா, ஹதீஜா அம்மையாருடைய ஃப்ரெண்டுக்கு, அவங்களுடைய தோழிக்கு ஏதாவது பரிசு பொருட்களை கொடுத்து விடுவாங்களாம். அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படையாகவே தன்னுடைய மற்ற மனைவியாரிடத்துல சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஹதீஜா அம்மையார் என்பதாக. அந்த அளவிற்கு இந்த மார்க்கத்திற்காக வேண்டி இன்று நாம் சர்வ சாதாரணமாக இந்த மார்க்கத்தை வெளிப்படையாக நாம் எல்லாம் சர்வ சாதாரணமாக அடைந்து கொண்டிருக்கிறோம். இதற்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் தன்னுடைய இல்மினாலும் வளர்த்தவர்கள் ஆரம்பத்திலே இருந்தவர்களுடைய சம்பவங்களை எல்லாம் அவருடைய படிப்பினைகளை எல்லாம் நாம் படிக்காமல் அதை தெரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். அத்தகைய அன்னை ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னார். கமுல மினர் ரிஜாலி கதீருன், ஆண்களிலே ஈமானுடைய பரிணு பரிபூர்ணத்துவம் நிறைய பேர் அடைஞ்சிருக்கிறாங்க. வலம் யகுமுன மினன் நிசா, ஆனால் பெண்களிலே ஈமானியத்திலே முழுத்துவம் பெற்றவர்கள் இல்லா அர்பா, நான்கு நபர்கள் மட்டும்தான் என்பதாக சொன்னார்கள். அந்த நான்கு நபர்களிலே ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய பெயரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஈமானிலே பரிபூர்ணத்துவம் பெற்றவர்கள் ஹதீஜா அம்மையார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய பெயரை தான் நம்முடைய இந்த மதரசாவிற்கு ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்கின்ற பெயரை இந்த மதரசாவுக்கு வைத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருடம் அஹத அஷர கௌகபா, பதினோரு நட்சத்திரங்கள் என்பதாக அல்லாஹ் அருள்மறையிலே சொல்கிறானே, அதுபோல பதினோரு நட்சத்திரங்கள், பதினோரு மல்லிமாக்கள் இந்த வருடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் பட்டம் பெற இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு பரக்கத்து செய்வானாக. அதே போல மூன்று ஆலிமாக்கள், மொத்தம் சேர்த்தால் பதினான்கு நபர்கள். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் பதினான்காம் நாள் முழு நிலவை போல பளிச்சென மின்னிக் கொண்டிருக்குமே, அத்தகைய பதினான்கு நபர்களுக்கு இன்றைய தினத்திலே சனது கொடுக்க இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆணுக்கு இல்மை கொடுத்தால் அது அவனோடு முற்று பெற்று வரும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு இல்மை நாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பெண் எப்பொழுது அந்த வீட்டாருக்கு முதலாவதாக அந்த இல்முகளை கற்றுக் கொடுப்பார். எங்கே திருமணம் முடித்து செல்கின்றார்களோ கணவனுக்கும் கணவனுடைய குடும்பத்தார்களுக்கும் கற்றுக் கொடுப்பார். வேறு ஊருக்கு சென்று விட்டால் அக்கம் பக்கத்திலே இருப்பவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆனால் ஒரு ஆணுக்கு இல்மை கற்றால் கற்றுக் கொடுத்தால் ஒரு ஆணோடு முடிந்து போய்விடும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு இல்மை நீங்கள் கற்றுக் கொடுத்தால் உலகம் முழுக்க அது பரவிவிடும் என்பதை நாம் இது போன்ற ஒவ்வொரு சம்பவங்களின் மூலமாக நிச்சயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இத்தகைய அழகிய தாய்மார்களை, பெண்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இல்மை கற்கக்கூடிய ஆர்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பேர் இருக்கிறார். ஆனால் இத்தனை பெண்கள் மாத்திரம் இந்த வருடந்தோறும் குறிப்பிட்ட ஒரு சிலர்கள் மாத்திரம் பட்டம் பெற்றுக்கொண்டே இருக்கிறார். நம்ம தெருவுல, பக்கத்து தெருவுல, தென்காசி ஊர்ல இங்கே திருமணம் முடித்தவர்கள் வெளியூருக்கு செல்கின்ற பொழுது அங்கேயும் ஆலிமாக்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பெயர் பெற்ற இந்த மதரசாவிலே பட்டம் பெற்றவர்கள் உலகெங்கிலேயும் பறந்து கிடக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இல்மு இல்முல் ஐன் என்று சொல்லக்கூடிய ஊற்றை ஹதீஜா அம்மையாருடைய பெயரின் காரணத்தினால் இந்த உமரே ஃபாரூக் தெருவிலே இருக்கக்கூடிய ஹதீஜா மதரசாவிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிப்படுத்துகின்றார் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகெங்கிலேயும் தன்னுடைய தீனை, மார்க்கத்தை பரப்புவதற்காக வேண்டி ஒரு அழகிய ஊற்றை இந்த உமரே ஃபாரூக் தெருவிலே அல்லாஹ் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கின்றார். அந்த ஹதீஜா மதரசாவுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈருலக நன்மைகளை பரிபூர்ணமாக வழங்கி அருள்பாலிப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
சிறப்பான முறையில் பயான் நிகழ்த்திய உமர் ஃபாரூக் ஆலிம் அவர்களுக்கு நமது கல்லூரியின் உபதலைவர் ஹாஜி எஸ் முகமது உமர் ஃபாரூக் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாரே தக்பீர்.
வபாத் அறிவிப்பு. தென்காசி.